கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் பார்க்கலாமா? என்ன எப்ப பார்த்தாலும் அது.
யார பத்தி ஏதாவது பேசுனா
அப்படிதான்டா பேசுவேன். உன் ஆள் ஒரு அவ, நீ ஒரு இவன்டா.
ஆமா, உன் ஆள் போல அது, நீ போல இது.
நமக்கு விளம்பரம் பிடிக்காது. என்னங்க?
நீ காலேஜ்ல தான் தேர்ட் இயர், நான் 8th third year, 10th third year, plus 2ல third year, அதுக்கு அப்புறம் தான் இங்க ஃபர்ஸ்ட் இயர்.
ஹேய், இந்த கெட்டப்ல அவ என்ன பாக்குறா, ஏ அழகுல அவ தோக்குறா.
அப்புறம் கைத்துல தொங்க.
ஏய், யாழினி மட்டும் கிடைக்கல நான் பாக்ஸிங்க்கு வரவே மாட்டேன். It's a true love. நம்ம நாய்க்கு சோறு வச்சிட்ட தயவு செஞ்சு வச்சிராத.
இன்னும் வைக்கலையாப்பா?
அது கடுப்பாய் கார் எடுத்துட்டு காரைக்குடி பக்கம். யாரா நீ? Coach sir. Coach எனக்கு என்ன? Boxing coach. பாக்குறவன் போறவன் வர்றவன் எல்லாம் என்ன கேக்குறான் தெரியுமா? முருகேங்கிறது உன் பேரு, ரஜினிங்கிறது நீ படிச்சு வாங்கின பட்டமாங்கிற. கடல் வத்தி கருவாடுத்தீங்களான்னு நினைச்சா குடல் வத்தி கொக்கு செத்துருண்டா.
இப்படியே பேசினா நாங்க செத்துருவோம்பா.
செத்து கூட போங்கடா. எனக்கு யாழினியை செட் பண்ணி கொடுத்து செத்து போங்கடா.
டேய்.